சிறுத்தை மற்றும் இதர விலங்குகளை கையாளுவதற்கு உடை மற்றும் உபகரணங்கள் வாங்கப்பட்டுள்ளன. ஹொசூர் வன கோட்டமானது ஆயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டு மாவட்டத்தின் மொத்த பரப்பளவில் இருபத்தி ஒன்பது மாவட்டம் முழுவதும் பரவலாக உள்ளது. இங்கு வாழும் அதிக அளவிலான அரிய வகை வன உயிரினங்கள் யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டு எருமை, புள்ளிமான், கடமான், மயில் மற்றும் இதர பறவை இனங்கள் உள்ளிட்ட அரிய வன உயிர்களும் வசிக்கின்றன. யானைகள், காட்டுப்பன்றிகள், காட்டு மாடுகள், புள்ளி மான்கள், சிறுத்தைகள், குரங்குகள், கரடிகள், மயில்கள், பாம்புகள் போன்ற வன உயிரினங்கள் அவ்வப்போது காப்புக்காடுகளை விட்டு வெளியேறி விவசாய விளைநிலங்கள் மற்றும் மனித குடியிருப்பு பகுதிகளுக்கு நுழைந்து விடுகின்றன. இவ்வாறு வெளியேறும் வன உயிரினங்களை வனத்துறை களப்பணியாளர்கள், அதிவிரைவு மீட்புக் குழுவினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் பாதுகாப்பாக மீட்டு வனப்பகுதிக்குள் விடுவிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் சில நேரங்களில் வன உயிரினங்கள் காப்புக்காடுகளில் செல்லும் சாலைகளை கடக்கும் பொழுது வாகனங்கள் மோதியும் எதிர்பாராத விதமாக ஆழ்துளை கிணற்றில் விழுவது மற்றும் தெருநாய்கள் கடித்தல் போன்ற காரணங்களால் காயங்கள் ஏற்படுகின்றன. இவ்வாறு காயம் ஏற்படும் வன உயிரினங்கள் அதிவிரைவு மீட்புக் குழுவினர் பாதுகாப்பாக மீட்டு வன கால்நடை மருத்துவமனை கொண்டு சென்று வன கால்நடை மருத்துவரால் சிகிச்சை அளிக்கப்பட்டு குணமடைந்தவுடன் காப்புக்காடுகளில் விடுவிக்கப்படுகிறது. அதிவிரைவு மீட்புக் குழுவானது ஹொசூர் வனக்கோட்டத்தில் மனித மனித வன உயிரின மோதல்களை கட்டுப்படுத்தவும் வன உயிரினங்கள் மீட்பு மற்றும் வன உயிரினங்களை கண்காணிக்கவும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக சானமாவு காப்புக்காடு கோப்பச்சத்திரத்தில் ஒரு கட்டிடமும் வன உயிரின மீட்பிற்கு வாகனங்கள் மற்றும் பத்து அதிவிரைவு மீட்புக் குழுவினரை ஒதுக்கி செயல்பட்டு வருகிறது. வன உயிரினங்கள் காப்புக்காடுகளை விட்டு வெளியேறும் சமயங்களில் அரசு புறம்போக்கு நிலப்பகுதிகளும் விவசாய நிலப்பகுதிகளும் மனித குடியிருப்பு பகுதிகளும் வந்து எதிர்பாராத விதமாக மனிதர்களையோ கால்நடைகளையோ தாக்கி பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. வன உயிரின மீட்பு பணியின் போது குறிப்பாக சிறுத்தைகள், கரடிகள் மற்றும் இதர விலங்கு உண்ணிகளை கையாளும் பொழுது அதிவிரைவு மீட்புக் குழுவினர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட கவச உடைகள் மற்றும் தலைக்கவசம் உபகரணங்கள் வழங்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது.